Hello students, welcome back to our channel. நம்ம சேனல் வந்து பார்த்தோம்னா டே பை டே ஸ்டூடெண்ட்ஸ் தேவையான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நிற்கிற முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் இன்ஜினியரிங் நீங்கள் போய் சேரணும் அப்படின்னா முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் இன்ஜினியரிங் காலேஜில் எதிர்பார்ப்பீங்க. அதில் பிளேஸ்மெண்ட், ட்ரைனிங், இன்டர்ன்ஷிப் இது எல்லாத்தையும் விட ஃபர்ஸ்ட் அது அட்டானமஸா இல்லை நான் அட்டானமஸ் அப்படின்னு தான் பார்ப்பீங்க. அட்டானமஸ் அப்படிங்கிற ஒரு கல்லூரி நல்ல தரம் வாய்ந்த கல்லூரி அப்படிங்கிறது வந்து இப்போ எல்லாருமே நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கல்வி ஆண்டுல வந்து எந்தெந்த கல்லூரிகள் வந்து அட்டானமஸ் ஸ்டேட்டஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் எஜுகேஷன் ஓரியன்டா நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு கண்டென்ட்டும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா Agni college of technology off O M R Thalambur Chennai locate இருக்குங்க. Then E R Perumal Manimekalai college of engineering N H forty four Hosur to Krishnagiri highway. Then வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி லொக்கேட்டா இருக்குங்க. ஞானமணி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி இது வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரம் பாச்சல் போஸ்ட் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல லொக்கேட் ஆயிருக்கு. Then K S R institute for engineering and technology Tiruchengode இது வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் லொக்கேட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் Nehru institute of engineering and technology Coimbatore locate இருக்கக்கூடிய ஒரு நல்ல பெரிய group of institution. Then Nehru institute of technology Coimbatore locate இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா new Prince Sri Bhavani college of engineering and technology Chennai locate இருக்கு. அதுக்கப்புறம் Parisutham institute of technology and science Kamaraj Nagar N H sixty seven ring road Najikottai village Thanjavur taluk and டிஸ்ட்ரிக்ட்ல லொக்கேட் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி. தென் பிரத்யூஷா இன்ஜினியரிங் காலேஜ் திருவள்ளூர் தமிழ்நாட்டில் லொக்கேட் இருக்கு. Then Rajalakshmi institute of technology Chennai locate இருக்கக்கூடிய ஒரு கல்லூரிங்க. அதுக்கப்புறம் சரி Shanmuga college of engineering and technology Sankagiri taluka Pullipalayam Sankagiri taluka Salem district locate இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சையத் அம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல லொக்கேட் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி. அதுக்கப்புறம் V S P college of engineering and technical campus Solavampalayam village Kinathukadavu post Pollachi taluka Coimbatore locate இருக்கக்கூடிய கல்லூரிகள். ஸோ இந்த பதிமூன்று கல்லூரிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டுல தன்னாட்சி அதிகாரம் வாங்கின, அதாவது Autonomous Status வாங்கின கல்லூரிகளோட லிஸ்ட். ஸோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிங்க. Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.